பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு தாலியும் உருக்களையுமே கஸ்டமைஸ் பண்ணி போட்டுக்கலாங்க. இதுக்கே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. இது உங்களுக்கு லைட்டாக அண்ட் வெயிட்டாக இதை நீங்கள் பண்ணிட்டு போகலாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு கிரீன் ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கடை லொக்கேட் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன்ஸ் வேர்ல்ட். நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா W W W dot new trend fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்க்குறாங்க, யாருமே வரலையே அங்கிள்.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செயின் தாங்க பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு ஒரு லாங் செயின் தாங்க. ஷார்ட் செயின் மாடலில் லாங் செயின் கொடுத்துருக்காங்க கோல்டன் காம்பினேஷனில். பார்க்கறதுக்கே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. இது உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் லீஃப் டிசைன் கொடுத்து அதுக்கு மேலே உங்களுக்கு உருக்கல் டிசைன் கொடுத்துருக்க க்யூட்டாக இருக்கும். இது வந்துட்டு ஒர்க் போகிற எல்லாரும் வேர் பண்ணால் வேர் பண்ணலாம். அவ்வளோ க்யூட்டாக தாங்க கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. முறுக்கல் மாடலில் ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இது கூட நீங்கள் எந்த ஒரு டாலருமே அட்டாச் பண்ணி போட்டுக்கிற மாதிரி தாங்க கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு கிரீன் ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த லாங் செயின் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். டாலர் வச்ச லாங் செயின். இது பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு ஹார்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க க்யூட்டாக. கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு மல்டி கலர் மேங்கோ டிசைன் தாங்க கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் சாரிக்கு வேர் பண்ணும்போது ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pink colour, green colour, yellow, white கலர்னு த்ரீ கலர்ஸ் லேயரில் தாங்க கொடுத்துருக்காங்க. இதை கழுத்து பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் காம்பினேஷனில் ஆர்ட் டிசைனில் ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கடை லொக்கேட் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன்ஸ் வேர்ல்ட். நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா W W W dot new trend fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா தாலி, உருக்கல், பேங்கிள்ஸ், அட்டிகை, காம்போசேட்னு ஜுவல்ஸ்க்கான அனைத்து வெரைட்டியுமே அவைலபிள் தாங்க இருக்குது. நம்மளுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரே ஒரு கால் மூலியமாகவும் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா இந்த இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இது உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஃபார்மினேஷன்ல தாங்க கொடுத்துருக்காங்க. அதை சுற்றி உங்களுக்கு ஃபுல்லாக லீஃப் டிசைன் கொடுத்து அதுலேயுமே உங்களுக்கு ஸ்டோன் டைப் கொடுத்துருக்காங்க. உள்ள பார்த்தீங்கன்னா ரெண்டு மயில் டிசைன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தான் பார்க்கணும் அதை. உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மயில் டிசைன் தாங்க கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எருக்கம்பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. க்யூட்டா பார்க்கறதுக்கே எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. இது கூடமே நீங்க எந்த ஒரு தாலியுமே கஸ்டமைஸ் பண்ணி போட்டுக்கலாம். பார்க்கறதுக்கே எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க எருக்கம்பூ டிசைன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்க ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த செயின் தாங்க பார்க்க போறோம். இது உங்களுக்கு கோல்டன் ஃபார்மினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாவே உங்களுக்கு லீஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது கூட நீங்க டாலர் அட்டாச் பண்ணி போட்டுக்கிற மாதிரியும் போட்டுக்கலாம். இதோ இந்த மாதிரி நம்ம டாலரும் அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். மேம் கேக்குதா மேம்? சார் கேக்கு.